kanninmaniye kanninmaniye போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா, பெண் முன்னேற்றம் எல்லாம் வெறும் பேச்சோடுதானா?
கூடாது, இப்படியே வா. இங்க பாருங்க, இப்படி எல்லாம் வர முடியாது. சேலை கட்டணும்னு உங்க தம்பி சொல்லிருக்காங்க. அப்புறம் மெயினா உங்க அம்மா. நான் சேலை கட்டிட்டு தான் வருவேன். சேலை கட்டினா எல்லா நகையும் வெளியே தெரியுமே. ஆமா தெரியும். அப்படின்னா வேண்டாம், நீ சுடிதாரோடய வா. என்னாச்சு இதுக்கு? லூசு கிட்ட பிடிச்சிருச்சா? ஒன்னும் புரியலையே. அப்படியே பேச விட்டு என்ன ஏதுன்னு கேப்போம். ஏதோ நமக்கு சாதகமா தான் அமையன்னு பாக்குறேன். பேச்சு கொடுத்து பார்க்கலாம். இல்ல, இவ சேலை கட்டினாலும் வயிறு தெரியும். அப்புறம் பாக்குறவங்க எல்லாம் என்ன மாசமா இருக்காங்கன்னு கரெக்டா கேட்பாங்க. இந்த சுடிதார்ல ஆஹா அப்படி ஒண்ணும் பெருசா தெரியல. பேசாம இந்த சுடிதாரை போட்டே வர சொல்லிடுவோம். ஏ என்னடி முழிச்சுக்கிட்டே இருக்க? இங்க பாருங்க, நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாது. என் புருஷன் என் மாமியார் சொல்றத நான் கேட்க முடியும். இன்னைக்கு நீங்க என்கிட்ட ஏதாவது சொல்லுவீங்க, நாளைக்கு உங்க வீட்டை பார்த்து போயிடுவீங்க. இங்க இருந்துகிட்டு உங்க தம்பி கிட்டயோ உங்க அம்மா கிட்டயோ நான் பேச்சு வாங்கவா? நான் எப்படி இருக்கணுமோ அப்படித்தான் இருப்பேன். இது ஒரு விஷயம்னு கதவெல்லாம் பூட்டிட்டு வந்து பேசிட்டு இருக்கீங்க. போய் கதவை திறந்து விட்டு வெளியே போக. ஏய் நில்லடி, என்ன உங்களுக்கு? இங்க பாரு, நான் சொல்றத நீ கேட்கணும். என் தம்பியை பத்தி தெரியும்ல, உன்னை விட எனக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பான். நான் என்ன சொல்றேனோ அதை தான் கேட்பான். அதே மாதிரி உங்க தம்பி சொல்றத நானும் கேட்கணும். சரி சரி இரு, இப்பவே என் தம்பியை விட்டு சொல்ல சொல்ற. என்னாச்சு, ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க? அம்மா நகை போறதுல இவங்களுக்கு என்ன கஷ்டம்? ஒருவேளை இவங்களுக்கு நகை எதுவும் இல்லைன்னு பொறாமப்பட்டு அப்படி பண்றாங்களோ? என்னடி என்ன யோசிக்கிற? இல்ல எப்பவும் என்ன குறை சொல்லுவீங்க, திட்டுவீங்க. அதே மாதிரி நான் நகை நட்டு போடக்கூடாது, நல்லா சாரி கட்டக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ? ஆமான்னு சொல்லிட வேண்டிதான். ஆமாண்டி ஆமா, அப்படித்தான். நான் உன் மதினி, உன் புருஷனோட அக்கா. என்னதான் இருந்தாலும் நான் சொல்றதா நீ கேட்கணும். நீ சேலை கூட கட்ட வேண்டாம், இந்த சுடிதாரே உனக்கு நல்லா இருக்கு. நானும் இதே ட்ரெஸ்ல தான் வரப்போறேன். அவா அப்படியே போலாம், கிளம்பு. என்ன நீங்க உங்க அம்மாக்கு யார் பதில் சொல்றது? நான் சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டேன். பார் சகுந்தலா, நீ என்னை பார்த்து சிரிச்சது, நீ என்கிட்ட நடந்துகிட்டது எல்லாத்தையும் மறந்து நானா உன்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இப்ப நான் சொன்னது எதையாவது நீ மறுத்த அப்புறம் உனக்கும் எனக்கும் கடைசி வரைக்கும் எதுவுமே செட் ஆகாது. எப்பவுமே உனக்கு ஒரு நல்ல மாதிரியே நடந்துக்கவே மாட்டேன். அது என்னடி நான் சொல்றதை கேப்பியா மாட்டியா? அப்பாடா, நம்ம என்ன மனசுல நினைச்சோமோ அதெல்லாம் நடந்துருச்சு. எல்லா நகையும் போட்டா அப்பா 2 பவுன் நகை குறையா போட்டுட்டாங்களேன்னு கண்டுபிடிச்சிருவாங்க நினைச்சு பயந்தேன். அதுக்கும் இது வந்து நகையெல்லாம் போடாதேன்னு சொல்லிடுச்சு. சேலை கட்டிட்டு போனா அங்க எப்படி நம்ம சமாளிக்க போறோமோன்னு கஷ்டப்பட்டேன். அதுக்கு சேலையும் வேண்டாம் சுடிதாரோடய வான்னு சொல்லிடுச்சு. அடடடடா, இப்படி ஒரு மாதிரி யாருக்காவது கிடைக்குமா? சகுந்தலா, ஏதோ ஒரு வகையில நீ கொடுத்து வச்சிருக்க. ஆனா இதுகிட்ட உடனே சரின்னு சொல்லிட்டா நல்லா இருக்குமா? நம்ம கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லி அதை கொஞ்சம் கத்த வச்சு கெஞ்ச விட்டு சரின்னு சொல்ல வச்சாதானே நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் என்னடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், முழிச்சுக்கிட்டே நிக்கிற? இல்ல நீங்க சொல்றதெல்லாம் கேட்கணும்னு தோணுது. இருந்தாலும் அன்னைக்கு நான் என்ன கொட்டி அத்தை கீழே விழுந்ததுக்கு காரணம் நீங்க தான். ஆனா என்ன போட்டு கொடுத்து எவ்வளவு என்ன கஷ்டப்படுத்தி அப்புறம் எங்க அப்பாட்ட போன் பேசுறது எல்லாமே நிறைய விஷயம் நீங்க எனக்கு எதிராக தான் பண்ணிருக்கீங்க. நான் இங்க நிம்மதி இல்லாம கஷ்டப்படுறதுக்கு காரணம் நீங்க தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு நான் இதுக்கு எதையும் செய்யணும், நீங்க சொல்றதை ஏன் கேட்கணும்னு தோணுது. ஐயோ பாயிண்டா பேசுறாளே. இப்போ எதுக்கும் என் புருஷன் கிட்ட கேட்டுக்கிறேன். ஏய், உன் புருஷன் உன் புருஷன், அது என் தம்பிடி. என் தம்பி கிட்ட நான் பேசிக்கிறேன். இங்க பாரு, இப்படியே வா. அப்புறம் நகை எல்லாத்தையும் போட்டிருந்தேன்னா பாதியை கழட்டி வச்சிரு. இப்போ கழுத்துல ஒரு செயின் தானே போட்டிருப்ப, அதையே போட்டுட்டு வா. நான் சொன்னதை மீறி நீ சேர கட்டி எல்லா நகையும் போட்டுட்டு வந்த உன்னை கல்யாண வீட்டுக்கும் போக விட மாட்டேன். இந்த வீட்டிலேயே பிரச்சனை பண்ணி பெருசாக்கி என்னென்னமோ பண்ணி விட்டுருவேன், அவ்வளவுதான் பாத்துக்கோ. இல்ல இல்ல வேண்டாம். நீங்க ஏதாவது பிரச்சனை பண்ணி எங்க அப்பா அம்மா வரைக்கும் நியூஸ் போச்சுன்னா எங்க அப்பா வந்து என்னதான் திட்டுவாரு. அதனால நீங்க சொல்றதை நான் கேக்குறேன். அப்பாடா. சரி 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 சகுந்தலா, நீ நாளைக்கு போறதுக்கும் இதே மாதிரி சுடிதாரே எடுத்து வச்சுக்கோ. சரிங்க மதனி. அப்புறம் எங்க அம்மா என் தம்பி ஏதாவது சொல்லுவாங்க நீ நினைக்காத, எல்லார்கிட்டயும் நான் பேசிக்கிறேன். சரிங்க மதனி. அப்புறம் அங்க வந்து உனக்கு தெரியாத இடம், நம்ம எப்படி அங்க மேனேஜ் பண்றது அதெல்லாம் நீ யோசிக்காத, நான் உனக்கு கூடயே இருந்து பாத்துக்கிறேன். ஓ சரிங்க மதனி. தெரியாத இடம், முத முத இப்படி உங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு வரேன், இப்படியே என்னமோன்னு பயந்துகிட்டு தான் இருந்தேன். மதனி என் கூடயே இருப்பீங்களா? கண்டிப்பா இருக்கிறேன். நான் சொல்றதை நீ கேட்கும் போது உனக்கு சாதகமா தானே நான் இருப்பேன். சரிங்க மதனி. மதனி, நீங்க சொல்றதுக்காக தான் நான் இப்படி வாரேன். அத்தைக்கிட்டையும் உங்க தம்பிக்கிட்டையும் நீங்க பேசிடுறீங்களா? இல்லாட்டி அவங்க என்ன திட்டுவாங்க. யார் உன்ன திட்டுவா? யாராவது ஒரு வார்த்தை பேசட்டும், நான் பாத்துக்கிறேன். இப்பவே போய் என் அம்மாட்ட சொல்லிட்டு என் தம்பிக்கு போன் பண்ணி சொல்லிடுறேன். சரிங்க மதனி. சரி சரி, உன் பேக்லயும் சுடிதார் எடுத்து வச்சிரு. இங்க இருந்து எல்லாரும் கிளம்புனதும் உன்னை கூப்பிடுறேன். சரிங்க மதனி. ஐயோ, என்ன சொல்றதுனே தெரியல. இப்படி இந்த விஷயம் முடியும் நான் எதிர்பார்க்கவே இல்ல. ச்சே, அப்பா நகை குறையா போட்டிருக்கிறது தெரிஞ்சிருமோ? நம்ம புருஷன் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன், இத பத்தி கண்டுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டான். நம்ம மாமியாரு இதோ இந்த தேனு வேற வந்துருச்சு. நம்மள என்னென்ன பாடு படுத்த போறாங்களோ. திடீர்னு உங்க அப்பா வர சொல்லிடி, உடனே நகை போட்டாதான் இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும், இல்லாட்டி வீட்டை விட்டு வெளியே போ அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை வந்துருமோன்னு இந்த நைட்டுல இருந்து நினைச்சு கொஞ்சம் கூட தூங்காம நான் பட்ட கஷ்டம், நான் அழுத அழுக எனக்கு தான் தெரியும். ஆனாலும் நான் கும்பிட்ட தெய்வம் கைவிடல. கடவுளே, உனக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த தேனு ரூபத்துல வந்து என்ன காப்பாத்திட்டீங்க. தெரியும் தெரியும், இந்த தேனு எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணுது. நமக்கு முன்ன அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க இன்னும் மாசம் ஆகல. அது மாதிரி நம்ம போட்ட நகை அவங்க அம்மா போடல, அவங்க அம்மா போட்ட நகையும் அவங்க கையில இல்லைன்னு நினைக்கிறேன். நாம மட்டும் சும்மா இப்படி வர, இவ மட்டும் நகை போட்டு வயித்துல புள்ளையோட எப்படி வரலான்னு பொறாமையில பொசுங்கிக்கிட்டு போகுது. ஆனா அந்த பொறாமை எனக்கு சாதகமா அமைஞ்சிருச்சு. அப்பாடா, ரொம்ப சந்தோஷமா கல்யாண வீட்டுக்கு இனி போயிட்டு வரலாம். அம்மா அப்பவே போன் போட்டாங்க, என்னன்னு தெரியல. அம்மா கிட்ட முத பேசுவோம். போன் அங்க அங்க அம்மாட்ட போன் போட்டு கல்யாண வீட்டுக்கு போறேன், 2 நாள் கழிச்சு தான் இங்க வருவேமான்னு முத சொல்லுவோம். எவ்வளோ சந்தோஷமா இருக்கு இப்போ. அடியே சகுந்தலா, என்னடி அப்பவே போன் பண்ண நீ எடுக்கவே இல்ல? என்னடி பண்ற, வீட்டுல வேலையா இருக்கியா? அம்மா என்னம்மா போன்லாம் பண்ணிருக்கீங்க, நம்பவே முடியல. நீங்க போன் பண்ணும்போது என் மதினிக்காரிங்க நின்னு பேசிட்டு இருந்தாங்களா, அதான் உங்க போனை அட்டன் பண்ண முடியல. ஓ அப்படியாடி, அந்த தம்பி வந்திருக்கிறாப்லையா? இல்லம்மா இல்லம்மா, அண்ணே வரல, இது மாதிரி மட்டும் தான் வந்திருக்கு. அம்மா என்னம்மா போன் பண்ணீங்க?
எதிர்பார்க்கவே இல்லம்மா உங்க போனை. அப்பப்ப உங்ககிட்ட தங்கச்சி கிட்ட எல்லார்கிட்டயும் பேசணும்னு ஆசையா இருக்கும். ஆனா இந்த ஒரு போனால என் மாமியா எவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணி இப்ப உங்ககிட்ட போன் கூட ஒழுங்கா பேச முடியாத அளவுக்கு ஆயிப்போச்சு.
சரி சரி விடுடி, என்ன பண்ண? உங்க அப்பா தாண்டி எல்லாத்துக்கும் காரணம். உன் மாமியா என்ன பிரச்சனை பண்ணா என்ன? என் பொண்ணு நான் அப்படிதான் பேசுவேன், நான் இப்படிதான் பண்ணுவேன்னு உங்க அப்பா சொல்லணும். எங்க இந்த மனுஷன் உன் மாமியாக்கு மேல இருக்காரு, எதையும் ஒரு பிடி கொடுத்து பேச மாட்டேங்கிறாரு. நம்ம மக தானே அப்படின்னு விட்டு கொடுத்து போக மாட்டேங்கிறாரு. எப்ப பாரு கோபப்படுறது, திட்டுறது. எப்பதான் உங்க அப்பா திருந்த போறாரோ?
அம்மா
என்ன தடி சொல்ல? ஏ சரி சரி, நான் உனக்கு எதுக்கு ஃபோன் பண்ணேனா?
சொல்லுங்கம்மா.
உன் வீட்டுக்கு வரலான்னு நினைச்சேன்டி. 5 மாசத்துல உனக்கு சோறுலாம் ஆக்கி வளையல் போடணும்னு நினைச்சேன். இங்க உங்க அப்பா அதுக்கெல்லாம் சரிப்பட மாட்டேங்கிறாரு. அதான் உனக்கு புளிச்சோறு சாப்பிட பிடிக்கும்ல, வீட்டுல தான் இருக்கியா என்னன்னு கேட்டுட்டு உன்னை சோறு ஆக்க வேண்டாம் மதியத்துக்கு, அம்மா சோறு ஆக்கி கொண்டு வரலான்னு சொல்லுவான்னு பார்த்தேன்.
அம்மா நல்ல வேளை ஃபோன் பண்ணீங்க.
ஏண்டி
நான் கல்யாண வீட்டுக்கு போறேம்மா.
கல்யாண வீடா? இந்த உங்க சொந்தக்காரங்க ஏதோ ஊர்லன்னு சொன்ன.
ஆமா ஆமா, நாளைக்கு தாம்மா கல்யாணம். இன்னைக்கு மதியமே கிளம்புறோம்.
அப்படியாடி?
ஆமாமா, இவரே ஆபீஸ்க்கு போயிருக்காரு. மதியம் வரைக்கும் வேலையை பார்த்துட்டு வாரேன்னு சொல்லிருக்காருமா. வந்ததும் அப்படியே எல்லாருமே கிளம்பத்தான். வர நாளைக்கு நைட் ஆயிடும் நினைக்கிறேம்மா.
அப்படியா? நல்ல வேலைடி, ஃபோன் பண்ணி கேட்டுட்டு உலைய வைப்போன்னு நினைச்சேன்.
இங்க வீட்டுக்கு வந்ததும் நான் சொல்றேன். இன்னொரு நாள் கண்டிப்பா வாங்க.
சரிடி, 5 மாசம் ஆச்சு, வளையல் போட்டா கைக்கு நல்லா இருக்குமேன்னு பார்த்தேன். முறைப்படினா உன் மதனிக்காரி தான் ஃபர்ஸ்ட் வளையல் போடணும். அவளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. உனக்கு ஏதாவது சோறாக்க முடியலனாலும் பழங்கள்லாம் வாங்கி வச்சு ஒரு டஜன் 2 டஜன் வளையல் கூட வாங்கி போட்டு விடலாம். இங்க நம்ம ஏதாவது சொன்னா குத்தமாயிடும். இதே இது நாம ஏதாவது பண்ணலாட்டி அப்படியா இப்படியான்னு கேட்பாங்க. அவங்கள நாம ஏதாவது கேட்க முடியுமா?
என்னம்மா சொல்றீங்க? என் மதினி தான் ஃபர்ஸ்ட் வளையல் போடணுமா?
ஆமாண்டி, முறைப்படினா அப்படித்தான். அதுவும் கல்யாணம் ஆயிடுச்சுல, அப்படிங்கும் போது அவ தான் வந்து உனக்கு வளையல் போட்டு விடணும்.
இங்க என் மதினி இவ மாசமாயிட்டாலே நினைச்சு பொறாம தான் போடுவாங்க. இதுல எனக்கு வளையல் வாங்கி அப்படி போடுவாங்க.
அதை தாண்டி நானும் யோசிச்சேன். சரி விடு, இருக்கட்டும், நம்ம எதையாவது சொல்லிக்கிட்டு என்னத்துக்கு. சரி, நீ கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்ததும் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு. அம்மா உனக்கு புளிச்சோறாக்கி வேற ஏதாவது வேணும்னா சொல்லுடி, செஞ்சு கொண்டு வரேன்.
வேண்டாமா, எனக்கு நீங்க புளிச்சோரே கொண்டு வாங்க. உன் கையால சாப்பிடணும்னு ஆசையா இருக்குமா. இங்க நானே தான் சமைக்கிறேனா, அது மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்றும் பிடிக்குதுன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு ஏத்த மாதிரி தான் சமைச்சு கொடுக்குற மாதிரி இருக்கு. எனக்கு பிடிச்சதா சமைச்சு சாப்பிட கூட முடியலமா. ஆனா ரொம்ப ஆசையா இருக்குமா. எனக்கு பிடிக்கும்ல புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் இந்த வாழைப்பூ குழம்பு, தக்காளி சோறு, காய்கறி சோறு, அப்புறம் கேசரி, இதெல்லாம் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. ஒவ்வொரு நேரம் அக்கம் பக்கத்துல இருந்து வாசனை அப்படி வரும். இதெல்லாம் சாப்பிட முடியலன்னு ஒரு மாதிரி ஏக்கமாவும் இருக்குமா. நான் அங்க வந்து இருந்தா கூட இந்த மாதிரி நீங்க எனக்கு சமைச்சு கொடுப்பீங்க. இங்க அங்க நான் வந்து இருந்தா உங்களுக்கும் சிரமம், அப்பாவும் செலவு ரொம்ப ஆகுமோன்னு யோசிப்பாங்க. அதுவும் இல்லாம நான் அங்க வந்து ஒரு 4 நாள் இருந்துட்டா கூட இங்கே என் மாமியாக்காரி என் புருஷன் எல்லாரும் அங்க போய் இருக்கா இப்படியே புள்ள போற வரைக்கும் இருந்துட்டா கூட ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி நினைச்சிருவாங்க. எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இப்படியே வீட்டுல உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குமா.
சகுந்தலா, ரொம்ப கஷ்டமா இருக்குடி. என் வாழ்க்கை இப்படி தாண்டி போச்சு. உன்னை வயித்துல வச்சிருக்கும் போது சுத்தி முத்தி பார்க்க கூட ஆள் இல்ல. எதுவும் பிடிச்சதை கூட சமைச்சு சாப்பிடவும் முடியாது. சமைச்சு கொடுக்கற மாதிரி யாரும் கிடையவும் கிடையாது. இதே மாதிரி ஏக்கத்தோட தான் என் வாழ்க்கை போச்சு. அதே மாதிரியேவும் நான் உயிரோட இருந்து உன் வாழ்க்கை அப்படி போகுது பாரு.
அம்மா என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
என்னமோடி, எல்லாம் உங்க அப்பாவை சொல்லணும். கட்டி கொடுத்துட்டா கடமை முடிஞ்சிருச்சு, கடமை முடிஞ்சிருச்சு அதைத்தான் சொல்றாரே தவிர பெத்த பிள்ளை எப்படி இருக்கு, அவளுக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கி கொடுப்போம், அவளை நம்ம வீட்டுல கூட்டிட்டு வந்து பாத்துக்குவோம்.
கல்யாணத்துக்கு முன்னதான் உங்ககிட்ட இப்படி நடந்துகிட்டாருன்னு பார்த்தா கல்யாணம் முடிஞ்ச பிறகு இப்படிதான் இருக்காரு. கொஞ்சம் கூட ஆசை பாசம் இல்லாம என்ன மனுஷனோடி இவரெல்லாம் எப்படி பிறந்து வளர்ந்தாரோ.
அம்மா சரி சரி விடுங்க, புலம்பாதீங்க.
ஏ ஆமாடி, நான் முத போனை வைக்கிறேன். கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணு. நம்ம வாட்டுக்கு நம்ம கஷ்டத்தை பேசிட்டு இருப்போம். அங்க உன் வீட்டுல உன் மாமியாரோ உன் நாத்தனா யார் கேட்டாலும் உங்களை பத்தி தான் குறை சொல்றங்கிற மாதிரி நினைச்சுக்குவாங்க. திரும்ப ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் நஞ்சம் பேசுறது கூட பேச முடியாம போயிடும்.
இல்லம்மா, எல்லாரும் கல்யாண வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. நான் ரூம்குள்ள தான் உட்காந்துருக்கேன். அதுவும் மெதுவா தான் பேசுறேன், வாசல பார்த்து தான் உட்காந்துருக்கேன். நீ பயப்படாத, ஒரு தடவை தான் அவமானப்பட முடியும், கஷ்டப்பட முடியும். வட்ட வட்டம் அதே தப்ப செய்ய முடியுமா என்ன?
பாரு நம்ம பொழப்பு எப்படி போச்சுன்னு.
அம்மா அம்மா உங்ககிட்ட இதை சொல்லணும்னு நினைச்சேன்.
என்னடி?
நாளைக்கு கல்யாண வீட்டுக்கு போறதுக்கு எல்லா நகையும் போட்டுட்டு வான்னு எங்க அத்தை சொல்லிட்டாங்க.
எல்லா நகையும்னா?
அப்பா போடுற சொன்னா 10 பவுனுமா? அப்பா என்னம்மா சொன்னாங்க? உன் புருஷன்கிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். 8 பவுன் போட்டிருக்கேன், உங்க அம்மா கிட்ட பேசிக்கோங்க. 2 பவுன் கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் எப்ப வேணாலும் பண்றேன்னு தானே சொன்னாங்க.
ஆமாடி.
இப்ப எங்க அத்தை எல்லா நகையும் போட்டுட்டு வான்னு சொன்னது எனக்கு பயமாயிடுச்சு. இவங்க கிட்ட கேட்டா எங்க அத்தை கிட்ட இன்னும் சொல்லவே இல்லையா.
ஏய் என்னடி சொல்ற?
ஆமாமா.
ஏய் சரிடி, இனிமேல் சொல்ல சொல்லிடு.
ஐயோ நீங்க வேறம்மா, இந்த மனுஷன் எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாரா? என்னடி சொல்ற?
ஆமாமா, நானும் எவ்வளவோ பேசுறேன். உன் பாடு உன் மாமியா பாடு, உன் மாமியா ஏதாவது சொன்னா உங்க அப்பனை கூட்டிட்டு வந்து பேசு, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்றாருமா.
என்னடி இப்படி சொல்ற? உங்க அப்பனுக்கு மேல ஓ புருஷன் இருப்பான் போல.
ஆமாமா, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நேத்து நைட்ல இருந்து தூக்கமே இல்லம்மா. என்னமோ ஏதோன்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். நல்ல வேளை என் மதினிக்காரி இப்பதான் வந்து உங்களுக்கு போட்ட நகை கம்மி தான், அது மாதிரி நகையெல்லாம் என்ன பண்ணாங்களோ, கழுத்துல நகை இல்லாம தான் இருக்காங்க. அவங்க அப்படி வரும்போது நான் எல்லா நகையும் போட்டு வரக்கூடாதுன்னு இவ்வளவு நேரம் சொன்னேல வந்து பேசிட்டு போனாங்கன்னு. நான் ஒரு செயின் மட்டும் தான் போடணுமா, அது மாதிரி சேலை கட்டக்கூடாதான், சுடிதார் தான் போடணுமா, இத்தனையும் வந்து சொல்லிட்டு போறாங்க.
என்னடி நகை போடக்கூடாது சரி, அவளுக்கு இல்ல நீயும் போடக்கூடாதுன்னு நினைக்கிறா? அது என்னடி சேலை கட்டாம சுடிதார் போடுறது?
என் வயித்துல உள்ள புள்ள தெரிஞ்சிருமாமா?
அடிப்பாவி, இப்படி எல்லாமா நினைக்கிறா அவ?
ஆமாமா.
உங்க அப்பா கிட்ட எவ்வளவோ சொன்னேன்டி, மாப்பிள்ளை வீடு நல்லா விசாரிங்க, மாப்பிள்ளைய மட்டும் விசாரிச்சா போதாது, உங்க குடும்பத்தை பத்தி நல்லா கேட்டுக்கோங்க எவ்வளவோ சொன்னேன். மாப்பிள்ளை நல்ல பையன், நம்ம பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான். பையன் பிடிச்சிருக்குன்னு சொன்னா போதாதா, நம்ம பொண்ணை எப்படினாலும் வச்சு காப்பாத்திர மாட்டானா, அப்படியா எப்படியான்னு அவ்வளவு பேச்ச பேசினாருடி. இப்ப பாரு குடும்பமே எப்படி இருக்குன்னு. இண்டி வயித்துல புள்ளைய சுமக்கிறது ஒரு குத்தமா போச்சா?
மா விடுங்கம்மா, ஏமா நீங்க வேற.
பயிரெல்லாம் எரியுதுடி. பிள்ளைய கட்டி கொடுத்து அவாட்டுக்குங்க சந்தோஷமா வாழணும், வசதி வாய்ப்போட வாழணும்னு நினைக்கலடி. கூழோ கஞ்சியோ கரைச்சு கொடுத்துட்டு நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்தா பெத்தவ எனக்கு சந்தோஷமா இருக்கும்ல. அதை விட்டுட்டு தினம் தினம் இப்படி போராட்டத்துக்குள்ள வாழ்றது வாழ்க்கையா?
ஐயோ அம்மா, நானே சும்மாவே வேர்த்து போயிருக்கேன். இப்ப மாசமானதுக்கு அப்புறம் தான் நமக்குன்னு பாப்பா வரப்போகுது. நாம இந்த மாதிரி இனி யோசிக்கவோ பேசவோ கூடாதுன்னு நானே நல்லபடியா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீ வேற ஏமா புலம்பி திரும்பவும் என்ன குண்டக்க மண்டக்க யோசிக்க வச்சிடாத.
இல்ல இல்ல இல்லடி, எல்லாத்தையும் யோசிச்சேன், உன் புள்ளைய யோசிக்காம விட்டுட்டேன் பாரு. உனக்குன்னு வருவாண்டி, உன்னை பாத்துக்கிறதுக்குனே உன் மகன் வருவான். இதையும் நினைக்காத, சந்தோஷமா இரு.
அம்மா என்னம்மா பேசுற?
என்னடி?
மகனா? அது என்ன மகன் சொல்ல மாட்டியா? நீயும் மகன் மகன் தான் சொல்லுவியோ? இல்ல குழந்தைன்னு சொல்லு, இல்ல புள்ளன்னு சொல்லு. இதை விட்டுட்டு மகேன்னு.
ஏண்டி?
இந்த வார்த்தையை கேட்டு கேட்டு எனக்கே பயமா இருக்குமா. இங்க இருக்கிறவங்க எல்லாரும் மகன் மகன் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் ஓ மருமகன் எனக்கு மகன் தான் பிறக்கும் அப்படின்னு உறுதியா பேசிட்டு இருக்காரு. இவங்க பேசுற பேச்சல எனக்கு பொண்ணு பிறந்து இவங்க வேற ஏதாவது யோசிப்பாங்களோன்னு எனக்கு என்னென்னமோ தோணுது. இங்க பாருமா, நான் எதையுமே யோசிக்கல. எனக்கு பொண்ணு பிறந்தாலும் சந்தோஷம், பையன் பிறந்தாலும் சந்தோஷம். ஆனா ஆளாளுக்கு இதை சொல்றத முத விடுங்க.
ஏய் சரிடி, சரி சரி, நான் எதுவும் சொல்லல. எதா இருந்தாலும் நம்ம புள்ள நல்லபடியா பிறந்து வரட்டும்.
சரிம்மா சரிம்மா, நான் கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன். நீங்க எதையும் நினைச்சு கவலைப்படாம இருங்க. பொம்பளைங்களோட வாழ்க்கையே போராட்டம்னு ஆயிப்போச்சுமா. போராடி வாழ்ந்துதான் பார்க்கணும். போலையா விட்டுட்டு போக முடியுமா? நம்ம வாழ்க்கை இப்படித்தான், நாம எப்படி வாழன்னு யோசிக்கோங்கள. நம்மள நம்பி நம்ம உயிரும் வந்துருது. நீ போராடி வாழ்ந்துதான் பார்க்கணும், வேற வழியே இல்ல. எல்லாரும் சொல்ற மாதிரி எனக்காக இல்லைனாலும் என் குழந்தைக்காக ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, வாழ்ந்துதான் பார்க்கணுமா.
கண்ணே kanninmaniye நீ கேளம்மா, உன் முன்னே தோன்றும்.
அம்மா.
என்னடி என்னாச்சு?
ஐயோ, நம்ம புருஷன் போன் பேசுறதா பாத்துக்கிட்டே தான் வராரு. இப்ப டக்குன்னு காலை கட் பண்ணா என்ன ஏதுன்னு 1008 விவரம் கேட்பாரு. 100 கேள்வி கேட்டு நம்மள கொல்லுவாரு. போனை கட் பண்ணவும் முடியாது. லைன்ல அம்மா இருக்காங்கன்னு சொன்னா திரும்ப உங்க அம்மா கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டியா, என்ன பேசுற ஏது பேசுறேன்னு அதுக்கும் ஏகப்பட்ட கேள்வி வரும். இப்ப என்ன பண்றது? ஐயோ வந்துட்டாரே, பக்கத்துல வந்துட்டாரே.
சகுந்தலா என்னடி? ஏய் போன்ல கேக்குதா இல்லையாடி?
வேற வழியே இல்ல. ஆமா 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 கௌசியத்தை, 5 மாசம் தான் முடிய போகுது.
யார்கிட்ட?
ஏய் என்னடி சொல்ற? கௌசி அத்தையா? யார் அது? உன் புருஷனுக்கு சின்னாத்தான்னு சொல்லுவியே அவங்களா? என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமா கௌசியத்தை, எங்க நமக்கு எங்க அந்த கொடுப்பனைலாம்? எங்க சொல்றீங்க அத்தை, தேனு மதினி தான் எனக்கு ஃபர்ஸ்ட் வளையல் போட்டு விடணும்னு. ஆனா இதை நான் யார்கிட்டயாவது போய் சொல்ல முடியுமா? உங்க மகன் கிட்ட சொன்னாலும் சரி, இல்ல உங்க அக்கா கிட்ட சொன்னாலும் சரி, என் கூட தான் சண்டைக்கு வருவாங்க. நீ எப்படி இப்படி சொல்ல போச்சேன்னு.
நம்ம குடும்பத்தை பத்தி நம்ம வீட்டாள்கிட்டே பேச வேண்டிதான். ஏய் சகுந்தலா,
ஐயோ மாப்பிள்ளை குரலு, மாப்பிள்ளை அதுங்களையுமா வந்துட்டாரு. மதியம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அதை விட இப்ப பேசுறத கேட்டு எதுவும் பெத்த பொண்ணுகிட்ட போன் கூட பேச முடியலப்பா. கடவுளே, எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது.
என்னங்க? ஆமா ஆமா அத்தை, உங்க மகன் வந்தாச்சு. அது என்ன வாரேன்னு சொன்னாங்க, என்னன்னு தெரியல, இப்பவே வந்து நிக்கிறாங்க.
யார் பேசுறா?
உங்க சின்னாத்தான்னு சொல்வீங்கல்ல கௌசியம்மா.
என்னவா?
ஒண்ணு இல்ல, சும்மா தான் பேசிட்டு இருக்கோம். 5 மாசத்துல உங்க அக்கா எனக்கு வளையல் போடணுமா, போட்டாங்களா போடலையான்னு போன் பண்ணி கேக்குறாங்க.
ஆமா, அவங்களுக்கு வேற வேலை இல்ல, போனை கட் பண்ணு.
இல்லங்க, வளையல் அப்படிலாம் போடல, இனியும் போட மாட்டாங்க அப்படிங்கறத சொல்லிக்கிறேன். எப்படியும் உங்க அக்கா செய்ய மாட்டாங்க, உங்க அக்காவை செய்ய நீங்களும் சொல்ல மாட்டீங்க. உங்க அம்மாக்கு ஊர்பட்ட விவரம் தெரியும், ஆனா இந்த மாதிரி ஒரு நல்ல விவரம்லாம் அவங்களுக்கும் தெரியாது. அவங்களா உங்க மக கிட்ட சொல்லி எதையும் செய்ய மாட்டாங்க. அதெல்லாம் அவங்க கிட்ட சொல்லிக்கிறேன்.
ஏய் என்னடி பேசிக்கிட்டு இருக்க? போனை கட் பண்றியா இல்லையா?
கௌசியத்தை, உங்க மகன் என்ன வைறாங்க, இங்க சொன்னாதானே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன வச்சிடவா? அத்தா நீங்களே ஏதாவது சொல்லுங்க. என்னத்த இவங்களுக்குலாம் பயந்துட்டு வச்சிடுறேங்கிறீங்க?
இப்ப போனை கட் பண்ணு.
இங்கேயும் திட்டுறாங்க, நான் வச்சிடுறேன் அத்தை.
அடியே அடியே ரொம்ப பேசாதடி, போனை கூட நீ என்கிட்ட பேசிட போறாரு. வெயிடி வெயிடி, மாப்பிள்ளை கிட்ட எப்படியாவது பேசு. பெத்த அம்மா கிட்ட பேசுறேன்னு சொல்ல முடியாத அளவுக்கு புள்ள தவிக்கிற. இந்த கொடுமையெல்லாம் எங்கேயாவது நடக்குமா? வச்சிட்டியா? சரி சரி வெய், எப்படியோ பார்த்து போயிட்டு வந்துட்டு எனக்கு போனை பண்ணு. வை வை. பா என்ன இது?
நம்ம புருஷன் மட்டும் சரியா இருந்தா இப்படி நம்ம புள்ள எல்லாத்துக்கும் பயப்பட வேண்டி இருக்குமா? என்ன நேரமோ.
ஏங்க போன வை வைங்கிறீங்க?
நீ அறிவில்லாம ஏதாவது பேசிட்டு இருப்ப, நான் உட்காந்து கேட்டுட்டு இருக்கேன். அப்புறம் ரொம்ப ரொம்ப சந்தோஷத்துல இருக்க போல.
நான் சந்தோஷத்துலையா? அப்படி ஒண்ணும் உங்க குடும்பமோ இல்ல நீங்களோ பாத்துக்கலையே.
திமிராடி.
திடீர்னு வந்து சந்தோஷம்னா நான் என்னங்க பண்ண முடியும்?
எங்க அக்கா போன் பண்ணி எல்லாத்தையும் சொன்னா, உன் பொண்டாட்டி ஒரு செயினை மட்டும் போட சொல்லு, சுடிதார போட்டு வர சொல்லுன்னு. உன்கிட்ட பேசிட்டாலாமே, பேசிட்டே அவ சரின்னு சொல்லிட்டா, நீயும் எதுவும் சொல்லிக்காதேன்னு. அப்பப்பா தலையில பெரிய ஐஸ் கட்டி தூக்கி வச்ச மாதிரி இருக்குமே. சொல்லு சொல்லு, எங்க அக்கா போனோன்னா நல்லா ஆடுனியா பாடுனியா?
எப்படி பேசுறாரு பாரு மனுஷன். இவரும் பொண்டாட்டிய சந்தோஷமா பாத்துக்க மாட்டாரு, நாமளும் சந்தோஷமா இருக்க கூடாது. எதுக்கு இவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னே தெரியல.
என்னடி பேசாம இருக்க?
சந்தோஷப்படுறதுக்கு ஒண்ணு இல்லைங்க. என் புருஷனா நீங்க என்ன நல்லா பாத்துக்கணும். எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா நீங்க முன்ன வந்து நிக்கணும். ஆனா பிரச்சனையை உருவாக்குறதே நீங்களா தான் இருக்கீங்க. இப்படிப்பட்ட உங்களை வச்சுட்டு நான் சந்தோஷமா இருக்க வேண்டியதான். இப்ப இந்த நகை பிரச்சனை நம்ம வீட்டுல வரத்தான் போகுது. அப்போ இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்க ஒதுங்கி தான் நிக்க போறீங்க. என்னைக்கு எனக்காக நம்ம பொண்டாட்டி நாம தான் இவளுக்கு எல்லாம் நினைச்சு எனக்காக என்னைக்கு நீங்க நிக்கிறீங்களோ அன்னைக்குதாங்க, அன்னைக்குதான் நான் சந்தோஷமா இருப்பேன்.
அப்பனா நீ சந்தோஷமா இருக்கவே வேண்டாம், இப்படியே இரு. ரொம்ப முக்கியம் இப்ப சந்தோஷம். வீட்டுல சும்மா உட்காந்துட்டு இருக்கிற உனக்கு சந்தோஷம் கொண்டாட்டம் ரொம்ப முக்கியமா தான் தேவைப்படுது.
என்னது வீட்டுல சும்மா உட்காந்துட்டு இருக்கேனா?
ஏ ஆரம்பிக்காத ஆரம்பிக்காத. நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் உங்களால செய்ய முடியுமா அப்படி இப்படிம்ப. சும்மா போட்டுட்டு கதை கதையா அளந்துகிட்டு இருந்தா ஒண்ணும் பண்ண முடியாது. ஆபீஸ்ல எப்படி கல்யாண வீடு போகணும்னு சொன்னதை நீ வேணா கிளம்புப்பா, கல்யாண வீட்டை முடிச்சிட்டு வான்னு என்னோட நேர்மைக்காக நான் ஆபீஸ்ல நடந்துக்கிற நல்ல நடத்தைனால கேட்காமயே வீட்டுக்கு போன்னு அனுப்பி விட்டுட்டாங்க. அந்த அளவுக்கு நான் கெத்தா தான் இருக்கேன். ஆனா வீட்டுக்குள்ள வந்துட்டோம்னா நீ அப்படியாக்கும் இப்படியாக்கும், நீ மனுஷனா, நீ எனக்கெல்லாம் ஒரு புருஷனான்னு கேள்வி, ஏகப்பட்ட கேள்வி. பொண்டாட்டியா உன்னால எவ்வளவு இறங்கி பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசத்தான் செய்யற. வாயில புள்ள பூச்சின்னு கட்டிக்கிட்டேன் பாத்தியா, என்ன சொல்லணும்? இப்ப பேசுறது பூரா லொட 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 லொடன்னு வாய் தான். அப்பாப்பா உன் வாய்க்கு பயந்தே எங்கிட்ட அது ஓடிடலாமான்னு தோணுது.
அது என் வாய்க்கு பயந்துலங்க, உங்களுக்கு வாழ்ந்து போர் அடிச்சிருச்சு.
ஆமா அப்படித்தான் வச்சுக்கோ. எல்லாம் என் மகனுக்காக. இன்னொரு 4-5 மாசம் என் பையனை பார்த்துட்டா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். நானும் அப்பாவாயிட்டேன்னு தலை நிமிர்ந்து நடப்பேன்.
அந்த கௌரவம் திமிர குடுக்கறது யாரு?
ஓ பெத்தவ நீன்னு சொல்ல வரியா? நான் இல்லாம நீ ஒன்னும் புள்ளைய பெத்துக்க முடியாது, அதனால நீ உன் திமிர குறைச்சுக்கோ.
என்னங்க நான் திமிரு?
ஏ நிறுத்து. எனக்கு ட்ரெஸ் எல்லாம் எங்க எடுத்து வச்சிருக்க?
எல்லாம் அந்த கபோர்டுல இருக்கு.
நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். ஓ போய் சூடா காஃபி போட்டு கொண்டு வா. அப்படியே கிளம்புறதுக்கு. நீ நினைச்ச மாதிரி சுடிதாரு நகை எல்லாமே சரியா போச்சுல? போ, அதுல யாவது சந்தோஷப்பட்டுட்டு ஒழுங்கா என்ன கவனிக்கணும்னு நினை. புருஷனை கவனிக்க துப்பு இல்ல. இதுல நீ பாத்தியா நீ பாத்தியா நம்மள மட்டும் கேள்வி. ஒரு நாளாவது ஆபீஸ்ல போய் வெயில் மழை நாயா அலைஞ்சா ஆம்பளைங்களோட அருமை தெரியும். நாங்க நாயா கஷ்டப்பட்டு உழைச்சு போட வேண்டிதான். வீட்டுக்குள்ள சொகுசா உட்காந்துக்கிட்டு நீ என்ன செஞ்ச நீ என்ன செஞ்ச, என்ன நீ கவனிச்சியா மதிச்சியா, பாப்பா எத்தனை பேச்சு. நான்லாம் உனக்கு உழைச்சி கொட்டல, அப்புறம் தெரியும்டி ஏன் அருமை.
எல்லாம் தெரிஞ்சு பேசுறாரா யோசிச்சு பேசுறாரா ஒண்ணுமே புரியல. ஆனா ஒண்ணு நல்லா புரியுது, வீட்டுல இருக்கிற நாம சும்மா இருக்கிறோங்கிற நினப்பு. இரியா இரு, உனக்கு ஒரு நாள் நல்ல பாடத்தை புகட்டுற. ஆம்பளைங்க இல்லாம பொம்பளைங்களால வாழ முடியாதுங்கிற நினப்புல இருக்கையில இந்த நினப்பை நான் பொடி பொடியா ஆக்குறேன். கண்டிப்பா ஆக்குவேன்.